ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கேன். என்னோட இன்றைக்கி டே இன் my life பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். என்னங்க எனக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டிங்களா? ப்ளீஸ் ஒரு சின்ன subscribe பண்ணி ஒரு சின்ன லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன இருக்குன்னா ரெசிபி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். எல்லாருமே கேட்ட ராகி ஆப்பம் ரெசிபி தான் கேட்டிருந்தீங்க, மெஷர்மெண்ட் சொல்லுங்கள் அப்படின்னு. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ரெண்டு பேர் தான், பாப்பா ஒருத்தருக்கா, மூணு பேர் தான். அதுக்கு தகுந்தாப்புல ஒரு சின்ன கிளாஸில் ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். அது வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த தகுந்தாப்புல குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. அதே டபுள் மடங்காக எடுத்துக்கோங்க. அதே கப்பில் வந்து அரை கப்பு தேங்காய், அரை கப்பு நம்ம வடைச்ச சாதம் இருக்கும்ல அதுவும் சேர்த்து கல்லுப்பு போட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதோட அரை ஸ்பூன் வந்து ஆப்ப சோடா சொல்லுவாங்க, சமையல் சோடா சொல்லுவாங்க, அதையும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஜீனி சேர்த்துக்கோங்க. ஜீனி உங்களால் விருப்பம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எல்லாம் பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தேங்காய்லாம் திப்பி திப்பி இல்லாமல் நல்லா கொர கொரப்பு இல்லாமல் நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம மிக்சி ஜாரில் எக்ஸஸாக வந்து த மாவு ஒட்டிருக்குமா அதுவும் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஏர் பபுள்ஸாக இருக்கணும், அப்போ நல்லா நுரைச்சி வரும். ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸாக இது நல்லா பொங்கி வரணும். அடுத்த நாள் வந்து இதுக்கு வந்து என்ன மேக்ஸ் அதாவது வந்து காம்பினேஷன் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் தேங்காய் பால் தான், எனக்கு இந்த இடியாப்பம் ஆப்பம் தான் தேங்காய் பால் வச்சு சாப்பிட்றது தான் பிடிக்கும். மூணு அரை மூடி தேங்காயில் வந்து மூணு தடவை ஃபில்ட்ரு பண்ணிக்க. ஃபஸ்ட்டு நல்லா கெட்டிப்பால், அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, அப்புறம் கொஞ்சம் நல்லா மூணு தடவை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு ஏலக்காய் பிச்சு போட்டு நைட்டில் வார்ம் வாட்டரை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹீட் பண்ணக்கூடாது, தெரிஞ்சு போயிடும். நல்லா வார்மாக இருக்க வரைக்கும் ஹீட் பண்ணிவிட்டு அப்புறம் நான் ஜீனி போட்டு நான் நாட்டு சக்கரை போட்டு விருப்பம் போல் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பேட்ரி வந்து நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக இருக்கணும். நல்லா புளிச்சும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஆப்பச்சட்டிலையும் ஊற்றலாம், இல்லைன்னா இந்த மாதிரி என்னைய மாதிரி பாப்பாவுக்கு வந்து குட்டி குட்டியாக வேணும்னு கேட்டிருந்தா, அதனால் வந்து பணியாரக்கல்லை ஊற்றி ஒன்று ஒன்றா கொடுத்துருக்கேன். அவளுக்கு சாப்பிடும்போது நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டாங்க. ஸ்கூலுக்கே டிஃப்ரெண்ட்டாக எதாவது வேணும்னு கேட்டேன். நம்ம டிஃப்ரெண்ட்டாக என்ன தான் பண்ணுவோம், அப்படி ஸ்கூலில் என்ன தான் குழந்தைங்களாம் கொண்டுட்டு வராங்கன்னு இன்னும் என்ன இன்ன வரைக்கும் எனக்கும் தெரியலை. அவள் சொல்லுவாள், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வராங்க, நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் இட்லி மாவு தோசை இதுதான் கொடுத்து வரீங்க, சோறு கொடுத்து வரீங்க அப்படின்னா. சரி இன்றைக்கி ஆப்பமே அவள் கொண்டு போகிறோன்னு சொல்லிட்டு அவளுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி குட்டியாக அவள் கேட்டிருந்தா, குட்டி குட்டியாக வேணும்னு கேட்டிருந்தா. வேறு என்ன இதை நம்மளுக்கு பணியார சட்டியில் தான் குட்டி குட்டியாக அழகாக வரும்னு சொல்லிட்டு பணியார கல்லே வந்து குட்டி குட்டியாக ஊற்றி தட்டு போட்டு மூடி வச்சோம்னா அழகாக ஷேப்பில் வரும்.
ஃபஸ்ட்டு டிஃபன் பாக்ஸ்க்கு ரெடி பண்ணலாம் சொல்லிவிட்டு டிஃபன் பாக்ஸில் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கா குட்டி குட்டி ஆப்பமா. நீங்களும் ட்ரை பண்ணி பா கொடுங்க, உங்கள் குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதான் ராகி பேட்டர் வந்து சில குழந்தைங்களாம் பிடிக்காது, அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா பால் ஜீனி போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்குமே அதான் நான் பேக் பண்ணி அவளுக்கு கொடுத்துருந்தேன். நல்லா கம்ப்ளீட் பண்ணி சாப்பிட்டு வந்திருந்தாங்க. I feel happy. Morning பிரேக்ஃபாஸ்ட்டாக அதை எடுத்துக்கிட்டேன், வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு போயிட்டா. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தேங்காய் பால் ஊற்றி ஜீனி போட்டு கொடுத்துருந்தேன். நல்லா லைக் பண்ணி சாப்பிட்ருந்தாங்க. பாப்பா ஸ்கூல் போனதுக்கப்புறம் தான் சரி நமக்கு வந்து குட்டி குட்டியாக ஊற்றலாம் பொறுமை இருக்காதுன்னு சொல்லிட்டு ஆப்பச்சட்டியில் வந்து ஊற்றிட்டு, உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஆப்ப கடாய் இல்லைன்னா நீங்கள் வந்து வடைச்சட்டி இருக்குல்ல அதில் ஊற்றிக்கோங்க. லைட்டாக ரெண்டு கரண்டி ஊற்றிட்டு நான் லைட்டாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் விருப்பம் இல்லைன்னா நெய் கூட ஊற்றிக்கலாம். அதோட தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மதியம் போல் அவரைக்காய் குழம்பு, புளிக்குழம்பு, முட்டை வச்சு சாப்பிட்டாச்சு. ஈவினிங் போல் பாப்பா வந்ததுக்கப்புறம் டீ போட்டு குடிக்கலாம்னு சொல்லி டீ போட்டு குடிச்சிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்து அவளோட பேசிக்கிட்டே உட்காந்துருந்தோம். அந்த ஆட்டுக்குட்டி போகிறது, அவளோட ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, அப்புறம் பக்கத்து வீட்டு பையன் பேசினது
சொன்னாலும் கீழே இறங்கிடும். தண்ணி பிடிக்கலடா.
எல்லாம் ஜாலியாக உட்காந்து பா பேசிட்டு அதுக்கப்புறம் அவன் என்ன சொன்னான்னா, நம்ம வீட்டில் வந்து தண்ணி வந்துச்சு, நல்ல தண்ணி, கார்ப்பரேஷன் வாட்டர்.
ம்.
நான் பிடிக்கல, என்கிட்ட தண்ணி ஆல்ரெடி இருக்கனால எக்ஸஸாக பிடிக்கல. ஏன் ஆண்டி நீங்கள் பிடிக்காம உட்காந்து நீங்கள் ஓசை போட்டு பிடிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிக்கிருந்தேன்.
ஆ, ஓட்ட வட்டையிலையா?
தண்ணி இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அவனோட உட்காந்து பேசிக்கிட்டு பாப்பா பபிள்ஸ் விட்டுருந்தாங்க.
ஓசை வச்சா? ஓசை வச்சு பிடிக்கல.
ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாண்டுக்கு இருந்தாங்க. டைம் அப்படி தான் ஈவினிங் போல் நல்லா போச்சு, ஸ்மூத்திங்காக போச்சு.
தண்ணி இருக்கு.
நான் மாவு வந்து சப்பாத்தி போட்டு தேய்ச்சலாம்னு சொல்லிட்டு த சப்பாத்தி பேட்டெலாம் மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டு வாசல் வந்து உட்காந்தாச்சு. முத தான் கிராமங்களில் வந்து அதிக ஆடாக போவோம், இப்போலாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. நைட் டின்னருக்கு சிம்பிளாக சப்பாத்தியும் ஆனியன் தொக்கு. இந்த ரெசிபி வீடியோ நான் மறுபடியும் போஸ்ட் பண்ணுறேன், மறுபடியும் தப்பாக நினைக்காதீங்க. இன்னுமே சில பேர் பார்க்க மாட்டீங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு தான் கேட்குறீங்க. இதுக்கு வந்து ரொம்பவே சிம்பிள், ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவை. மிஞ்சி போனால் தக்காளி, தனி மிளகாத்தூள் மட்டும்தான். எப்பயும் போல் கலர் நல்லெண்ணெய் விட்டு சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நான் வந்து நல்லா நம்ம வீட்டில் நல்லா விரும்பி சாப்பிடுவோம்னால நாலு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த எண்ணெய் சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்து நல்லா தட்டு போட்டு நல்லா கண்ணாடி பதம் நல்லா வெந்து வரணும். வந்தால் தான் அதோட டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நான் ஈவினிங் போலேயே மாவு பேட்ரு வந்து ஊற வச்சுட்டேன். பிசைஞ்சு ஊற வச்சனால கொஞ்சம் சப்பாத்திக்கு ஈஸியாகவும் இருந்துச்சு. ம உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல சிவப்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டு கிளறி எடுத்தால் சூப்பரான ஆனியன் தொக்கு ரெடி. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் பா பார்த்துக்கிட்டே இருப்பேன் உங்கள் கமெண்ட்ஸ் வருதா இல்லையான்னு.
அதோட சைட் பை சைடாக நம்ம மெயின் டிஷ்ஷு ரெடி ஆகிருச்சு. இப்போ சாரி சைட் டிஷ் ரெடி ஆகிருச்சு. இப்போ மெயின் டிஷ் தானே பார்க்கணும். நல்லா சப்பாத்தி போட்டுக்கிட்டு தேய்ச்சிக்கிருந்தேன். பாப்பாவும் கொஞ்சம் வந்து பேசிக்கிட்டே இருந்தால் பசிக்குது. இந்த சப்பாத்தி இந்த ஆனியன் தொக்கு சொன்னால் அவங்களுக்கு ரொம்ப பசிச்சிரும். வீட்டில் எல்லாருமே நல்லா லைக் பண்ணி சாப்பிட்றனால ஒரு ஃபேவரட்டானது. அப்படியே தோசைக்கல்லை போட்டு ஒவ்வொரு சப்பாத்தியாக போட்டு எடுத்தாச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி வீடியோ ரெசிபி வேணுமாலும் சொல்லுங்கள், கொடுக்குறேன். மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சின்னதாக லைக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. நைட்டு போல் டின்னர் இப்படி தான் முடிஞ்சு. என்னோடய டே இன் my life இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் வேணால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். பாப்பா, நான், அம்மாச்சி மூணு பேர் டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு கிச்சனையும் டீப் க்ளீனிங் பண்ணி தூங்க போயிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சின்ன லைக் பண்ணிங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.